கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளுக்கான வசனம் சங்கீதம் அறுபத்தி நாலு ஒன்னு. தேவனே, என் விண்ணப்பத்தில் என் சத்தத்தை கேட்டருளும், சத்ருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். இரண்டாவது பகுதி, சத்ருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். ஹல்லேலூயா. பிராணன் காக்கப்படுறதுக்காக ஒரு ஜெபம். நம்மளுடைய பிராணன் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. லேசா ஒரு பொட்டுல அடிபட்டாலே மனுஷன் காலி. ஒரு சொட்டு ரத்தம் வெளியில வராமலே மனுஷன் செத்துடுறான். என்ன வியாதி உடம்புல இருந்ததுன்னே தெரியாது, மயக்கம் போட்ட மாதிரி ஆனாங்க, அதுக்குள்ள செத்துட்டாங்க. இதுதான் மனுஷனுடைய பிராணன், அவ்வளவுதான், ஃபினிஷ்டு அப்படின்னு இருக்கு. அப்படி உள்ள உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த தாவீது ராஜா என்ன சொல்றாரு? என்னோட பிராணனை காத்தரலும். எதுக்குன்னா சத்ருவினால் வரும் பயம் நீங்கி என்னை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. சத்ரு வர்றான்னு சொல்லும் பொழுது ஒன்னு ரெண்டு பேர் வந்தா கூட தாவீது சமாளிச்சிருவாரு, ஒரு கூட்டம் வந்தா கூட சமாளிச்சிருவாரு. ஆனா எல்லா பக்கமும் திரண்டு வரும் பொழுது, ஒரு பெரிய கூட்டமே வந்து ஒத்தா ஒத்தையா நிற்கும் பொழுது அந்த டைம்ல வரும் பாருங்களேன் ஒரு பயம். அந்த பயம் நீங்கணும்னு கேக்குறாரு. எல்லாருக்கும் வரக்கூடியதுதான் இந்த பயம். சத்ரு வந்து மனுஷன் வடிவத்துல மாத்திரம்தான் வருவான்ட்டு இல்ல, சாத்தான் வடிவத்திலேயே வருவான். சாத்தானே வருவான். எப்படின்னா நம்மளை அட்டாக் பண்றதுக்கு. கர்த்தருடைய பிள்ளைங்க எல்லாருக்குமே இந்த ஒரு பிரச்சனை இருக்கு, சாத்தானுடைய ஒரு அட்டாக். அது வந்து பேனிக் அட்டாக்கை விட பயங்கரமான அட்டாக்கு சேட்டானிக் அட்டாக்கு. இந்த அட்டாக் எல்லாம் தாண்டி தான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம். அதனால சாத்தானை எப்படி முறியடிக்கணும், சாத்தானை எப்படி அவனோட நீ போ, உன் பாதாளத்துக்குள்ள இருக்கிற நெருப்புக்குள்ளேயே நீ போ அப்படின்னு சொல்லி அவனை விரட்டுறதுக்கு உள்ள ஜபங்களெல்லாம் நாங்கள் நிறைய பண்ணி இப்போ எங்களுக்கு நல்லா தரவாயிடுச்சு. சாத்தானை எவ்வளோ இதாக விரட்டலான்னு. சாத்தானை பார்த்து, ஏன் ஆண்டவர் படைச்ச ஒரு தூசிக்கு கூட மதிப்பு கொடுக்கலாம், நீ எல்லாம் ஒரு மனுஷனா ஆளா, நீ தூசியை விட கேவலமானவன்னு சொன்னா சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா பிசாசு ஆமா ஆமா நான் ஆண்டவர் படைச்ச தூசியை விட கேவலம்னு அது கன்ஃபஸ் பண்ணும் பாருங்க. ரொம்ப வேடிக்கையா இருக்கும். இயேசுவின் நாமத்தினால போ சத்துருவே அப்படின்னு சொன்னா போறேன் போறேன்னு சொல்லிட்டு போகாம நைஸா சீட் பண்ணும். இந்த மாதிரியெல்லாம் நாங்க எக்கச்சக்கமா பார்த்துருக்கிறதுனால அந்த சாத்தானை விரட்டுறதே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பலனான ஒரு காரியம். இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால சத்ருவே இந்த சரீரத்தை விட்டு வெளியே போ, வெளியே போ அப்படின்னு சொல்லி நாங்க ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும்.
என் மகெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஈரோடில் வந்து ஒருத்தரை க இப்படி ஒரு சத்துரு போராட்டம் இருந்துச்சு. அவர் உரு உருன்னு உருமிக்கிட்டு இருந்தார் ஜெபம் பண்ணுற டைம். நான் டக்குன்னு கண்ணை திறந்து என் ஸ்பிரிட்லேயும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துச்சு, பார்த்துட்டேன். இவர் தான் அந்த வீட்டு தலைவர் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு. அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு அந்த சாத்தானை விரட்டுறதுக்கு. நல்லா விரட்டியாச்சு, ஓடி போயிடுச்சு அந்த சாத்தான். நான் போறேன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. என்னோட மக பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டா. மம்மி என்ன மம்மி நீங்கள் அவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக கத்தி அந்த சாத்தானை விரட்டினீங்க அப்படின்னு சொல்லி. அவள் அதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னை பார்க்குறா இப்படி பிசாசு விரட்டுறத. அதனால ஊழியத்தில் இதெல்லாம் சர்வசாரா சாதாரணமாக வருது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த இடத்துல தாவீது என்ன சொல்றாருன்னா, அந்த சத்துருக்கள் நிமித்தம் வரக்கூடிய அந்த பயம் நீங்கி நான் வந்து எப்படி இருக்கணும்னா, என் பிராணனை நீங்க காத்து கொள்ளுங்க. என் பிராணனுக்கு வென இருக்கு, ரொம்ப வினயமா இருக்கிறாங்க சத்துருக்கள், ஏகப்பட்ட ஆட்கள் இருக்காங்க எனக்கு எகென்ஸ்டா. அப்ப நான் வந்து நான் என்ன செய்யட்டும் ஆண்டவரே, உம்முடைய துணை இல்லைன்னா நான் ஒன்றும் இல்லை, என்னை பீஸ் பீஸா கூட வெட்டி போட்டுருவாங்க. ஒரு ஒரு டைம்ல காட் வந்து அவர்கிட்ட சொல்றாரு, மூணு ஆப்ஷன் கொடுக்குறேன், நீ எந்த ஆப்ஷன் எடுத்துக்குவ? சத்துருக்கள் கையில உன்னை இப்போ பிடிச்சு கொடுக்கட்டா, நீ என்ன ஒரு காரியம் பண்ணியிருக்க எனக்கு எகென்ஸ்டான்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஐயோ சத்துருக்கள் கிட்ட மாத்திரம் என்னை பிடிச்சி கொடுத்துறாதீங்க, நான் உங்க கையில கூட விழுந்துடுறேன் ஆண்டவரே, உங்ககிட்ட மன்னிப்பு இருக்கு, என்னை நீங்க மன்னிச்சிடுவீங்கன்னு சொல்லிட்டு அழுவாரு. ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரத்துல இதை பார்ப்பீங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாட்டும். சத்துரு கையில மாத்திரம் நம்ம விழுகவே கூடாது. கர்த்தர் நம்மளை பாதுகாக்கணும், நிச்சயமா பாதுகாப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம வீட்டு வாசலெல்லாம் ரத்தம் தோய்க்கப்பட்டதற்கு, ரத்தத்துல சிலுவை போடப்பட்டிருக்கு. நம்ம வீட்டை சுத்தி அக்கினி மதில் இருக்குது. பிசாசுக்கு அதெல்லாம் நுழைஞ்சு இந்த பக்கம் வர முடியாது. நம்மளுடைய முடி ஒன்னொன்னும் எண்ணப்பட்டிருக்கு. நம்மளுடைய கரங்கள் அவர் தன்னை நம்மளை வரைஞ்சி வச்சிருக்காரு. அவர் கரத்தை விரிச்சா நம்ம முகம் தெரியும் அவருக்கு. அப்படி அவர் நம்மளை நினைச்சு நினைச்சு நம்மளை ஆசீர்வதிக்கிற ஒரு விரட்டி விரட்டி நம்மளுக்கு வந்து நன்மை செய்கிற தெய்வம் இயேசு. இப்படி ஒருத்தரை வச்சுட்டு நம்ம வந்து அங்கங்கன்னு அல அலைப்பாகைய வேண்டாம். ஆண்டவர் நிச்சயமாக சத்ருக்களின் கிட்ட இருந்து நம்மளுடைய பிராணனை காப்பாற்றுவாரு. நம்மளுடைய பயத்தை நீக்கி சமாதானம் கொடுப்பாரு. கர்த்தர் நமக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கல பாருங்க. ஒன்று தீமோத்தேயு சாரி ரெண்டு தீமோத்தேயு ஒன்னு ஏழுல கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலனும் அன்பும் தெளிந்த புத்தியுமான ஆவியை தான் கொடுத்திருக்கிறாரு. அதனால பயத்தை கொடுக்கறது சாத்தான். அந்த மாதிரி சில சாத்தானுடைய செயல்கள்ல பயம் வந்து மனுஷனை அப்படி நசுக்கிற மாதிரி வரும் பொழுது கர்த்தர் தான் நமக்கு துணை நிற்கிறவர். கர்த்தர் தான் நம்மளை அந்த பயத்துல இருந்து நீக்கி போட்டு அந்த படபடப்புல இருந்து நம்மளை வெளியே கொண்டு வந்து நம்மளை ஸ்ட்ராங்கா கரேஜியஸா நம்மளை நிறுத்துவாரு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எத்தனை போராட்டங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. எவ்வளோ போராட்டங்கள், குடும்பங்கள்ல சண்டை, அடிதடி, ஜெயிலுக்கு போகிறது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறது, கோர்ட்டுக்கு போகிறது, இதெல்லாம் வந்து சில குடும்பங்களில் சர்வசாதாரணமாக நடக்கும். நான் எப்போதும் ஜெபம் பண்ணும்போது நான் ப்ரே பண்ணுவேன், ஆண்டவரே எந்த ஆக்சிடெண்ட்டும் என் மூலமாக வரக்கூடாது, நான் எந்த காரணத்தினாலும் நான் ஜெயிலுக்கு போகக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனைனாலும் கோர்ட்டுக்கு போகக்கூடாது, என்னை நீங்கள் அப்படி பாதுகாக்கணும்னு சொல்லி நான் ப்ரே பண்ணுவேன். இன்னைக்கு வரைக்கும் ஆண்டவர் என்னை பத்திரமா வச்சுருக்காரு. காரை ஓட்டிட்டு தான் போகிறேன். இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டும் ஆனதில்லை. அதுக்கெல்லாம் ஏசப்பா தான் காரணம்னு சொல்லுவேன். நான் பெரிய காரு, நான் பெரிய டிரைவர்னு சொல்லிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கர்த்தர் நல்லவர். என்னோட வழிகளில் ஆண்டவர் வந்து எந்த ஒரு நடுவில் பிரச்சனை வராதபடி பாதுகாக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் கர்த்தர் என்னை பாதுகாத்து தான் வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. என்னை பாதுகாத்து என்னை காப்பாற்றின தெய்வம் உங்களை காப்பாற்ற மாட்டாரா? விசுவாசிங்க, நிச்சயமா ஆண்டவர் உங்களுடைய போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பார். அவர் என்ன சொல்றாருன்னா, டியூட்டரானமி சாப்டர் டுவெண்ட்டி எயிட்ல அவர் சொல்றார், நீ நீ போகும்போதும் நீ ஆசீர்வாதமா இருப்ப, நீ வரும்போதும் ஆசீர்வாதமா இருப்ப, நீ கையிட்டு செய்யற எல்லா காரியங்களையும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேங்கிறாரு. எல்லாவற்றிலும் ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க தான் ரெடியா இருக்கிறாரு. இந்த பிராணனை ஆசீர்வதித்து இத்தனை வருஷ காலமா என்னை ஆசீர்வதித்து காப்பாற்றி வச்சிருக்கிறாரு. உங்களை காப்பாற்றுவாரு. உங்க பிராணனுக்கு விரோதமா வருகிற சத்துருக்கள் அவங்க கொண்டு வர அந்த பயத்தை நீக்கி உங்க பிராணனை காப்பாற்றுவாரு. ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கலாம். நல்ல தெய்வமே, இந்த வேளையிலும் ஆண்டவரே, சத்துருக்கள் எந்த வழியில வந்தாலும் ஆண்டவரே நீங்க நடுவுல நின்று அந்த சத்துருக்கள் நெருங்க முடியாதபடி, ஒரு முடி கூட புட்டுங்க முடியாதபடி கர்த்தருடைய ஆவியானவர் வைராக்கியம் கொண்டு உம்முடைய பிள்ளைகளுக்காக நீங்க ஆண்டவரே யுத்தம் செய்து எங்களை நீங்க பாதுகாக்கிறதுக்காக நன்றி ராஜா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதுகாப்புல நாங்க சந்தோஷம் அடைகிறோம், சமாதானமா இருக்கிறோம். ஏன்னா கர்த்தர் பாதுகாக்கிறவர். அவர் எத்தனை முறை நம்மளை பாதுகாத்தார் நம்ம கணக்கு தெரியாது. எப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்மளை பாதுகாத்தார்னு நமக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் நிச்சயமா எத்தனையோ முறை சத்துருக்கள் கிட்ட இருந்து பாதுகாத்திருக்கிறார். நமக்கு விரோதமா எழும்பின ஜனங்கள், கெட்டவங்க, அவங்க கிட்ட இருந்து பாதுகாத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னைக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்ற மக்களுக்கு கர்த்தர் உங்க பிராணனை பாதுகாப்பார். நிச்சயமாக அதை செய்வார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you friends and God bless you all.